வணக்கம். நமது சிறு சிலம்ப வரலாறை பற்றி கூற வந்துள்ளேன். சிலம்பம் என்பது தமிழ்நாட்டில் தோன்றிய ஒரு பழமையான தற்காப்பு கலையாகும். சிலம்பம் என்ற பெயர் சிலம்பு என்ற வார்த்தையிலிருந்து உருவானது. சிலம்பம் என்றால் ஒலித்தல் என்று பொருள். சிலம்பம் சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான பழமையாக கருதப்படுகிறது. அகத்திய முனிவர் அறுபத்தி நாலு கலைகளில் ஒன்றாக சிலம்பத்தை குறிப்பிடுகிறார். சிலம்பம் பற்றி குறிப்புகள் சங்க இலக்கியங்களான மணிமேகலை மற்றும் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடுகின்றன. உலக சிலம்ப சங்கம் சிலம்பத்தில் அதிகாரப்பூர்வ சர்வதேச அமைப்பென குறிப்பி குறிப்பிடுகின்றன. தமிழர்கள் ஆயுதம் ஏந்தி போராட ஆரம்பித்த காலத்தில் முதலில் எடுத்தது கம்பு எனப்படும். இதுவே பின்னர் சிலம்பம் என கலையாக வளர்ச்சி பெற்றது. மிகவும் பழமை வாய்ந்த ஆயுதம் கம்பு எனப்படும் சிலம்பத்தை முற்காலத்தில் இக்கலையை சன் சத்திரியர்கள் பயன்படுத்தினார்கள். தற்போது இது பள்ளிகளிலும் தனியார் அமைப்புகளிலும் கற்றுத்தரப்படுகிறது. விளையாட்டு போட்டிகளில் வீரர்கள் விளையாடப்படும் இச்சிலம்பத்தை அனைவரும் கொண்டாடுகின்றனர். கிபி பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த பதார்த்த குண சிந்தாமணி என்ற நூலில் சிலம்பு விளையாட்டை வாதம், பித்தம், கபம் ஆகிய ஆகியவை நீங்கும் என குறிப்பிட்டுள்ளனர். நாம் அனைவரும் நமது தமிழக கலையான சிலம்பத்தை பற்றி அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்க நம் மாணவி ஸ்ரீனிஷா அவர்கள்.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். தாத்தன் தாய் தந்தையின்றி இவ்வுலகில் நீ பிறப்பதில்லை. தாய் தந்தையின்றி அழகிய வாழ்வு உனக்கு கிடைப்பதில்லை. என்றும் அவர்களை போற்ற வேண்டும், எண்ணற்ற அன்பை காட்ட வேண்டும். இன்பத்தை அருகில் வை, துன்பத்தை தூரமாக வை. நண்பனை அருகில் வை, வஞ்சகனை தூரமாக வை. மனதை பரிசுத்தமாக வை, உடலை தூய்மையாக வை. இலக்கை உறுதியாக வை, வெற்றியை மகிழ்வாக வை. தோல்வியை தூரமாக வை. வீரத்தை நெஞ்சில் வை, பார்வையை தெளிவாக வை. அகத்தில் நேர்மையை வை. சுகமான வாழ்விற்கு நிம்மதி அவசியம், அதை முதலில் மனதில் வை. தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது, விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. உன் வழியில் விழித்து நடந்து இவ்வுலகில் ஒவ்வொரு நிமிடமும் நீ வெற்றி அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.